சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உயர்ந்தவரும் உன்னதரும் ஒப்பற்றவரும் சர்வ வல்லவரும் சகலத்தையும் நமக்காக செய்து முடித்தவருமா இருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவரும் அருமை இரட்சகரும் நம்முடைய மீட்பரும் மெய்ப்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் விடுதலையின் ஊழியத்தை செய்யும்படியாக அழைக்கப்பட்டு தேவனுடைய தரிசனத்தை இயேசு கிறிஸ்து செய்த அதே ஊழியத்தை செய்கிற இந்த கிருபையிலே கர்த்தர் பெருக பண்ணுவதற்கு ஏதுவான சத்தியத்திலே நடத்துகிறதை குறித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி தேவனுக்காக ஊழியம் செய்கிறவர்களை தேவனுக்காக ஊழியம் செய்கிறதில் எழும்புங்கள் என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நடைமுறைப்படுத்தி வளர வேண்டிய ராஜ்யத்தின் செயல்பாடுகள் குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஐந்தாவது செயல்பாடாக மத்தேயு 6:16-18 வசனங்களை நாம் பார்க்க போகிற குறிப்பு என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து உபவாசிக்கிற ஒரு வாழ்க்கை முறை, அது ராஜ்யத்தினுடைய ஒரு வாழ்க்கை முறை என்று சொல்கிறார். இன்றைக்கு இந்த உபவாசத்தினுடைய காரியங்கள் அதிகமாக மக்களாலே சிந்திக்கப்படுவது கிடையாது, நடைமுறைப்படுத்தப்படுவது கிடையாது. அதற்கு பல சாக்கு போக்குகளையும் பல காரணங்களையும் சொல்லி நாம் தட்டி கழிக்கிறோம், தவிர்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து இது ஒரு ராஜ்யத்தின் செயல்பாடு என்று சொல்லுகிறார். நமக்குள்ள ஏதோ கட்டாயமாக ஒரு தேவை வந்தால், பிரச்சனை வந்தால் உடனே உபவாசம் போகிறது கிடையாது. இது உங்களுடைய வாழ்க்கையிலே இயற்கையாகவே செயல்பாட்டுக்குள்ளே தீர்மானிக்கப்பட்ட திட்டமிடப்பட்ட ஒன்றாக இருக்குமானால், வாரம் ஒரு முறையோ, வாரத்தில் ஒரு வேலையோ, அல்லது மாதத்தில் ஒரு நாளோ, 2 நாளோ, 3 நாளோ, வருஷத்தில் சில நாட்கள் இப்படி உபவாசத்துக்கு என்று திட்டமிடப்பட்ட காரியங்கள் இருக்குமானால் அது ராஜ்யத்தோடு கலந்த ஒரு செயல்பாடுன்னு சொல்கிறார். இந்த வசனங்களை நான் பார்க்கும் பொழுது மத்தேயு 6:16 வசனத்தில் இப்படியா சொல்கிறார், நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரைப் போல முகவாடலாயிராதேயுங்கள், அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள், அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்து என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ உபவாசிக்கும் போது இந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். இந்த வார்த்தை காமிப்போம். உபவாசிக்கிற முறைகள் எப்படி, உபவாசிப்பது எதற்காக, நாம் உபவாசிக்கிறதனுடைய காரியம் அது யாருக்கு முன்பதாக என்பதை குறித்த காரியங்கள் தெளிவாக சொல்லப்படுகிறது. அப்போது நாம் உபவாசிக்கிற காரியம் நம்மையே நாம் பலவீனப்படுத்துகிற காரியத்தை செய்து கர்த்தருக்கு முன்பாக நம்மை நாம் தாழ்த்துகிற ஒரு செயலாக இருக்கிற என்று வாசிக்கிறோம்.
நம்முடைய பலவீனத்தின் மத்தியில் கர்த்தர் கொடுக்கிற பலனை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை நாம் ஒருமுகப்படுத்துகிறோம். அதான் உபவாசத்தினுடைய உண்மையான நோக்கம். என்னுடைய சரீரத்திலே சாப்பாடு கொடுக்கும்பொழுது சரீரம் பலன் அடைகிறது. அந்த சரீர பலனை அடையத்தக்கத அந்த சாப்பாட்டுக்குரிய காரியத்தை நான் தியாகம் செய்து தேவ சமூகத்திலே நான் தரித்திருந்து என்னை ஒருமுகப்படுத்தி, ஆண்டவரே உம்முடைய பலன் எனக்கு தேவை, ஆவியிலே பலன் தேவை, என்னுடைய ஆத்துமாவிலே பலன் தேவை, என்னுடைய ஆவிக்குரிய நடையிலே ஊழியத்தின் பாதையிலே ஆவிக்குரிய ரீதியான ஒரு பலப்படுத்தல் தேவை என்பதை நாம் வலியுறுத்துகிற, நம்மை தாழ்த்துவதற்கான ஒரு அடையாளமாக உபவாசம் இருக்கிறது. ஏதோ நம்ம வருத்துவதனால உலகத்தில் உண்ணாவிரதம் இருப்பாங்களா, பட்டினி கிடந்தால் உடனே மற்றவங்க இறங்கி எனக்கு ஏதாவது அப்படின்ற ஒரு காரியத்துக்காக அல்ல, நம்மை தாழ்த்துகிற ஒரு செயலாக, தேவனுடைய பலத்துக்காக நம்மை ஒருமுகப்படுத்துகிற ஒரு காரியமாக இதை எடுப்போமானால், இதை தேவன் ராஜ்யத்தோடு சம்பந்தப்பட்ட செயல்பாடு சொல்கிறார். இது ஒரு இக்கட்டான நெருக்கடி வருகிற பொழுது மாத்திரமல்ல, நமக்குள்ளே ரெகுலராக தொடர்ச்சியாக ஒரு செயல்பாட்டுகள் இருக்க வேண்டிய ஒரு தன்மையாக கர்த்தர் பெற்றுக்கொள்ள உதவி செய்வாராக. கிருபை தருகிற தேவனே, எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவரே, பரிசுத்த ஆவியானவராக எங்களோடு கூட இடைப்படுகிறவரே, உபவாச முறை குறித்த ஒரு வெளிச்சத்தை எங்களுக்குள்ளே அதிகமாய் பெற்றுக் கொடுப்பீராக. அது பட்டினி கிடக்கிற ஒரு காரியம் அல்ல, இதை செய்வதனால கர்த்தர் ஏதோ எனக்கு செய்ய போறான்னு சொல்லி வைக்கிற ஒரு காரியமாக அல்ல. எங்களுடைய ராஜ்யத்தின் வாழ்க்கை முறையில் இது ஒரு பகுதி என்பதை அறிந்து நாங்கள் இந்த திட்டங்களை எழும்பிட இதில் வளர்ந்திட உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.